வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதை, கதை எண் எண்பத்தி ஒன்று, பாகம் மூன்று, சஷ்டியப்த பூர்த்தி தொடர்கிறது. குரு பெருமான் கூறியவாறு பன்னிரண்டு மாதங்களில் பன்னிரண்டு சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானையும் அன்னையும் தரிசித்து அத்தலங்களில் புண்ணிய தீர்த்தங்களையும் மணலையும் சேகரித்து பத்திரப்படுத்தி எடுத்து வைத்துள்ளதாகவும் தங்களது அருளை அருளுக்காக காத்திருப்பதாகவும் மன்னர் யயாதி குருவிடம் கூறினார். அடுத்து, நல்லது மன்னா, நாளை மறுநாள் உனது ஜென்ம தினத்தம் தின நட்சத்திர தினம் வருகிறது. அரண்மனைக்கு அன்று ஹோமங்களும் தீர்த்த நீராடலும் செய்தல் வேண்டும். மகாராணிக்கு அன்றைய தினம் மாங்கல்ய தாரணமும் நடைபெற வேண்டும். இப்புண்ணிய காரியங்கள் நடந்து முடிந்ததும் அதன் பலனை உடனே நீ அனுபவிப்பாயே. எனவே இவற்றிற்கான ஏற்பாடுகளை உடனே செய்வாயாக. சுக்கராச்சாரியரின் அறிவுரைப்படி அனைத்து ஏற்பாடுகளும் முறை குறை எதுவுமின்றி நடந்து முடிந்தன. அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மன்னனும் பட்டத்து அரசியும் புனித நீராடி பூஜைகளுக்கு தயாரானார்கள். சுக்கராச்சாரியரின் தலைமையில் ஹோம குண்டங்களும் தீர்த்த கலசங்களும் தயாராயின. முறைப்படி ஹோமங்கள் நடைபெற்றன. அரச தம்பதிகள் புனித நீராடி புத்தாடைகள் அணிந்து மணவரையில் வந்து அமர்ந்தார்கள். அப்போது மாமுனிவர் மகாராணியை நோக்கி, அம்மா, இப்புனித சடங்குகள் நடைபெற காரணம் என்ன என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். மன்னன் உனக்கு கூறியிருக்கலாம். ஆம் மகரிஷி அவர்களே, மன்னர் முழு விவரங்களையும் என்னிடம் விரிவாக எடுத்துரைக்கிறார். தங்கள் புதல்வி இளைய ராணி ஆவதற்கு எனது மனப்பூர்வமான முழு சம்மதத்தையும் மன்னரிடம் தெரிவித்துள்ளேன். தங்களிடமும் எனது பூர பரிபூரண சம்மதத்தை தெரிவிக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. அப்பன் சிறுவர சிவபெருமான் அம்மை பார்வதி தேவியின் அருட்கருணையால் இப்போது ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. அது நடந்ததும் மன்னன் தேவயானியை இதே மணமேடையில் மணம் முடிப்பான். மகாராணி மீண்டும் தனது சம்மதத்தை தலையாடல் மூலம் தெரிவித்தாள். கூடியிருந்தோர் என்ன அற்புதம் நடக்கப் போகிறதோ என்று கண்ணிமைக்காமல் மூச்சு கூட விட முடியாமல் தெரு மறந்து ஆர்வத்துடன் காத்திருந்தார்கள். சிறு ஊசி விழுந்தால் கூட சப்தம் கேட்கும் அளவுக்கு அங்கு நிசப்தம் நிலவியது. நடக்கப் போகும் அற்புதத்தை காண அனைவரது உள்ளங்களும் பெரும் எதிர்பார்ப்புடன் காத்திருந்தவை. அவை மட்டுமல்ல, அலங்கரிக்கப்பட்டு தாம்பூலம், புஷ்பம் முதலிய மங்கள பொருள்களுடன் இருந்த தங்கத்தட்டுகளில் வைக்கப்பட்டிருந்த இரு மாங்கல்யங்களும் தான். ஒன்று மகாராணிக்கானது, அது தங்கத்தட் தட்டில் இணைக்கப்பட்டிருந்தது.
தங்கச் சரடில் இணைக்கப்பட்டிருந்தது, மற்றொன்று மஞ்சள் சரடில் இணை கோர்த்திருந்து கோர்க்கப்பட்டிருந்தது திருமாங்கல்யம். அது தேவயானியின் கழுத்தை அலங்கரிப்பதற்கானது. சுக்கராச்சாரியார் மந்திரங்களை ஓதிக்கொண்டிருந்தார். மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க குருமகானின் மாங்கல்யம் தந்து தந்து நானேன ஓங்கி ஒலிக்க மன்னன் தனது துணைவியான மகாராணியின் கழுத்தில் மாங்கல்யத்தை கட்டினார். தங்களது அன்புமிக்க மன்னனின் இதை இந்த நவீன திருமண வைபவத்தை கண்ட அனைவரது மனங்களும் உவகையால் விம்மின. அப்போது அந்த அழகிய மண்டபத்தின் ஈசான மூலையில் ஒரு பேரொளி தோன்றியது. அந்த ஒளியை தாங்காமல் அனைத்து கண்களும் ஒரு கணம் மூடி திறந்தன. பின்பு திறந்த கண்கள் மூட மறந்தன. அங்கு சகல அலங்காரங்களுடன் சிவனும் பார்வதியும் நீங்கள் உங்கள் மனக்கண் முன் எப்படி காண்கிறீர்களோ அப்படி காட்சியளித்தனர். சிவன் தமது திருக்கரத்தை உயர்த்தினார். அதிலிருந்து புண்ணிய தீர்த்தம் அந்த தம்பதியின் மீது தெளித்தது. அடுத்த நொடியில் அரசனும் அரசியும் முழுமை மறைந்து புத்தம் புதிய இளம் தம்பதியினராக மாறிவிட்டார்கள். அம்மையும் அப்பனும் அவர்களை ஆசீர்வதித்து மறைந்து விட்டார்கள். அடுத்து சுப நிகழ்வுகள் மடமட என்று நடந்தன. அழகிய இளைஞனாக மாறியிருந்த யயாதி தேவயானியின் கழுத்தில் மூன்று முடிச்சு போட்டார். எங்கும் ஆனந்தம், பேரானந்தம், பரமானந்தம். குதூகலத்தில் அந்த நாடே திக்குமுக்காடி போய்விட்டது. ஒரு பொழுது இருபொழுதல்ல, மூன்று நாட்களும் அரண்மனை மற்றும் இதர விடுதிகளில் நாட்டு மக்கள் அனைவருக்கும் சுவையான விருந்து. மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கி கிடந்தார்கள். நாடு சகஜ நிலைமைக்கு திரும்பியதும் சுக்கராச்சாரியார் தனது ஆசிரமத்திற்கு திரும்ப முடிவெடுத்தார். யயாதி தனது அரண்மனையை அரச சபையை கூட்டினார். இரு ராணிகளும் இருபுறம் அமர யயாதி சிம்மாசனத்தில் இளமை பொங்க கம்பீரமாக அமர்ந்திருந்தார். அமைச்சர்கள், ராஜகுரு, தளபதிகள், சிற்றரசர்கள், பொதுமக்கள் என அரச சபையே நிரம்பி வழிந்தது. விடை பெறும் முன்னர் சுக்கராச்சாரியார் அரச சபையில் ஒரு நீண்ட உரையாற்றினார். அவருடைய உரையின் கருத்துக்கள் எவை? அவை நாளை பார்க்கலாம். இந்த தொடரை நமக்கு அளிக்கு அளித்து வரும் Varagini Varagini star சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களை நாடி தேடி கதைகள் ஓடி வரும். மீண்டும் நாளை தொடரலாம். நன்றி, வணக்கம்.